விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பகல் நிலவு சீரியலில் நடிக்கிறவங்கன்னா நிஜ வாழ்க்கை ஜோடி அன்வர் சமீரா. இந்த சீரியலில் ரீல் ஜோடியாக நடிக்கிறாங்க. மற்றொரு ஜோடியாக சௌந்தர்யா கார்த்திக் நடிக்கிறாங்க. இந்த நிலையில் சமீரா அன்வர் இந்த சீரியல்லேருந்து வெளியேறிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. நானும் அன்வரும் பகல் நிலவு சீரியல்லேருந்து டிசம்பர் மாதமே வெளியேறிட்டோம், இதை டேரக்டர்கிட்டையும் சொல்லிட்டோன்னு சமீரா சொன்னாங்க. அன்வர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நாங்கள் டேரக்டர்கிட்ட கேட்குறோன்னு எங்களுக்கு பின்னாடி பேசுகிறாங்க. எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு நாங்கள் கேட்டதில்லை. நாங்கள் நடித்த காட்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. மற்றொரு ஜோடிக்கு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த ஜோடிக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு நாங்கள் பல முறை கேட்டோம். அதுக்கு எந்த பலனும் இல்லை. எங்களை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சமீராவும் பத்து வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். யார் வளர்ச்சியும் நாங்கள் தடுக்க மாட்டோம். அதனால தான் இந்த தொடர்லேருந்து விலகிட்டோம். ஷூட்டிங்குக்கு காலையில் வர சொல்லிவிட்டு ஈவினிங் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒம்பது மணிக்கு மேலே நாங்கள் நடிக்க மாட்டோம்னு சொல்லியும் கேட்கல. இதனால் பல முறை புகார் தெரிவித்தோம், எந்த பயனும் இல்லைன்னு அன்வர் சொல்லியிருக்காரு. அன்வர் சமீரா இந்த சீரியல்லேருந்து விலகுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்கள் கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.